தமிழ் சினிமாவில் பாலியல் தொல்லை இல்லை, கடுப்பான சின்மயி காட்டமான கேள்வி. தமிழ் சினிமாவில் பாலியல் தொல்லை இல்லை என நடிகர் ஜீவாவின் பேச்சுக்கு சின்மயி காட்டமாக கேள்வி எழுப்பியுள்ளார். தேனியில் உள்ள ஒரு ஜவுளி கடை திறப்பு விழாவிற்கு நடிகர் ஜீவா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் ஜவுளி கடையை திறந்து வைத்துவிட்டு ரசிகர்களுடன் புகைப்படம் எடுத்துக்கொண்டார். இந்த நிகழ்ச்சிக்கு பின்னர் செய்தியாளர்களை நடிகர் ஜீவா சந்தித்தார். அப்பொழுது கேரளாவில் பூதகரமாகி வரும் நடிகைகள் பாலியல் புகார் தொடர்பாக கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த அவர், கேரளாவை போல தமிழக திரையுலகில் பாலியல் சர்ச்சை இல்லை எனவும் அந்த கேள்விக்கு ஏற்கனவே தான் பதிலளித்திருப்பதாக கூறினார். மேலும் நல்ல நிகழ்ச்சிக்கு வந்த தன்னிடம் இது போன்ற அபசகுணமான கேள்விகளை கேட்க வேண்டாம் என கூறினார். அப்பொழுது நீங்கள் நடிகர் என்பதால் தான் கேரள திரையுலகில் எழுந்து வரும் குற்றச்சாட்டுகள் குறித்து கேள்வி கேட்டோம் என்று செய்தியாளர் கூறினார். இதனால் கோபமடைந்த நடிகர் ஜீவா திரும்ப திரும்ப பதில் சொல்ல முடியாது, உனக்கு அறிவு இருக்கா என ஒருமையில் பேசினார். இதனால் நடிகர் ஜீவாவிடம் செய்தியாளர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் நடிகர் ஜீவாவின் இந்த பதிலுக்கு பாடகி சின்மயி கோபத்துடன் தன்னுடைய எக்ஸ் தள பக்கத்தில் பதிலளித்துள்ளார். தமிழ் சினிமாவில் பாலியல் சீண்டல்கள் இல்லவே இல்லை என்று அவர்கள் எப்படி கூறுகிறார்கள் என்று எனக்கு புரியவே இல்லை என்று சின்மயி தன்னுடைய எக்ஸ் தள பக்கத்துல கேள்வியை எழுப்பியிருக்கிறாங்க. தொடர்ந்து சினிமாவில் பல விஷயங்களை கேள்வி எழுப்பி வரும் சின்மயி இந்த விஷயத்திலும் கேள்வி எழுப்பியுள்ளது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது இந்த தகவல் வைரல்.